எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஆண்டவராகிய Jesus Christ ஏன் மாம்சத்தில் வரணும்? ஏன் அவர் ஒரு மனிதனாக பிறக்கணும்? அவர் தெய்வமானால் தெய்வ தன்மையிலேயே வந்திருப்பார், வந்திருந்தா நலமா இருக்குமே. ஏன் அவர் மனுஷனாய் மாறினார்? மனுஷனா ஏன் பிறந்தார்? ஒரு உண்மையான மனிதனுக்கான பாவமன்னிப்பாகிய மீட்பு எப்படி வரணுமானா, உண்டாக்கினவர் மனிதனாக வந்து வாழ்ந்து அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தாதான் நிவிர்த்தி ஆகும். அதே மாதிரி பாவம் பிறக்குது, எப்படி பிறக்குது? ரத்தம் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. சொல்லுவாங்களே, நான் இப்படி அவங்கள நம்பினேன், இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் ரத்தம் கொதிக்குதும்பாங்க. அப்போ எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க, ரத்த சம்பந்தப்பட்டது இல்லாதபடி இல்லவே இல்லை. அப்போ மனுக்குலத்தின் பாவம் நீக்கப்படணுமானா ரத்தம் சிந்துதல் அவசியம். அதுக்கெல்லாம் அடையாளமாக தான் Jesus Christ மனிதனாய் பிறந்தார். அவர் மனிதனாய் பிறந்தார் அப்படிங்கிறத காட்டிலும் இதுல ஒரு மேலான ஒரு காரியத்தை இந்த எபிரேயர் நிருபத்துல பார்க்கிறோம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க. இந்த வசனம் பொதுவான ஒரு வசனம். இது பாருங்க எவ்வளவு தூரம் வந்து அருமையாய் சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவை குறித்து எந்த இடத்துல சொல்லப்படும் போதும் ஒரு காரியம் தெளிவா ஒண்ணு புரியும். அது சொந்த இஸ்ரவேலுக்கு மட்டும்தான் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா மனுக்குலத்துக்கும் ஏற்றதா இருக்கும். எல்லா மனுக்குலத்தையும் அப்படியே வந்து ஆதரிக்கிறதா இருக்கும். அதுல ஒரு வசனம் தான் இந்த எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்துல இருக்கிற இந்த வசனமும், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களா இருக்க. அப்போ ஒரே பரலோகம் ஒன்று இருக்குது, ஒரே தெய்வம் ஒருவர் இருக்கிறார். நமக்காக பலியாக அவர் மனிதனாய் மாற வேண்டியதும் அவசியமாய் இருந்தது. ஒரே ஒருவர் இருக்கிறார், நமக்கு ஒரே பிதாவானவர், ஒரே குமாரன், ஒரே ஆவியானவர் என்று எல்லாமே இருக்குது. இந்த மூன்று தன்மைகளையும் ஒன்று நோக்கி பார்த்தால் ஒரே மாதிரிதான் இருக்கும். நம்ம இருக்கோம்ல சரீரம் அப்படின்றவாங்க. இதே மருத்துவர்கிட்ட போய் நம்ம சரீரத்தை சொன்னா அதுல பல வகையை சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து உண்டானதா மனிதன், இந்த மாதிரி இந்த கூற்றுகள் வேணும் அப்படிம்பாங்க. டிஎன்ஏ இருக்கணும், எல்லாம் இருக்கணும்பாங்க. இதே வந்து நாம் என்ன சொல்லுவோம், ஆவி, ஆத்துமா, சரீரம். உலகமே எல்லாரும் அங்கீகரிக்க கொடுக்கிற காரியம் இந்த மூன்றுமே சொல்லுவாங்க. ஆவி ஒரு பக்கம் இருக்கு, ஆத்துமா இருக்குது, சரீரம் இருக்குது. இந்த மூன்று சேர்ந்ததான் யாரு? மனித இனம். அப்ப பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று சேர்ந்ததான் யாரு? ஒரே தெய்வம். அதை என்னைக்குமே பிரிக்கவே முடியாது. அதுதான் ஒண்ணு. அது மாதிரி இருக்க போல இந்த வசனம் எவ்வளவு சத்தியம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களா இருக்க. நம்மை ரட்சித்த அருமையான ஒரு வசனம்.
வானபூமி உண்டாக்கின தேவன் என்னைக்குமே மனுக்குலத்தை பகைஞராகவோ விரோதியாகவோ துரோகியாகவோ குறைந்தவர்களாகவோ கூடினவர்களாகவோ பார்க்கவே இல்லை. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் மனுக்குலத்தை எப்படியாக பார்க்கிறார்? பிள்ளைகள் என்றே பார்க்கிறார். இதுல ஆண் பிள்ளை பெண் பிள்ளை கூட இதுல எழுதல, பிள்ளைகள். ஒருத்தர் இப்பொழுது ரட்சிக்கப்படணுமா, என்னுடைய பாவம் நீங்கி ரட்சிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னா இந்த வசனம் அவ்வளோ பெரிய சாட்சி. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களா இருக்க. அப்ப சொல்லுவாங்களா, நான் செஞ்ச பாவம்லாம் பெருசு, என்ன என்ன மாதிரி பாவத்துக்கெல்லாம் கடவுளே மன்னிக்கிறேன்னாலும் என்னால் ஏற்றுக்கிட முடியாது, ஏன் என் பாவம் பெருசு, அதுக்குரிய தண்டனையும் பெருசாக தான் இருக்கும் அப்படின்னா, கடவுளே மனுஷனாகி இவங்க பட்ட இவங்க செஞ்ச பாவத்துக்காக தண்டனையை ஏத்திருக்கிறார்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? அதான் இந்த வசனம் உறுதிப்படுத்துது. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களா இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை, அவர் பாவிகளுக்கு விலகினவர், அவர் பரிசுத்தர். ஆனால் எதற்காக மரணத்தை ருசி பார்த்தார்? இந்த பாவ மனுக்குலம் மாம்சத்திலையும் இரத்தத்திலையும் தவித்து ஏதோ தவறான காரியத்தில் ஈடுபட்டு அதுக்கடுத்து மனம் திரும்பி வாழணும்னு நினைச்சா அவங்க செய்த செயல் விடாம இப்படி இருந்துட்டியே இப்படி இருந்துட்டேன்னு குற்றப்படுத்துகிறதே, அந்த ஒரு குற்றத்துல என்னைக்கு இருந்தாலும் நான் மரணிச்சாலும் எனக்கு கிடைக்கிறது நரகம்தான். அந்த மனசு அப்படியே போராடி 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 அழிந்து கொண்டே இருக்குது பாத்தீங்களா? அவங்க ஒரே வீட்டுக்குள்ள எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களும் சிரிப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமேங்கிற எண்ணத்துல தான் சிரிக்கணுமேன்னு சிரிப்பாங்க, சாப்பிடணுமேன்னு சாப்பிடுவாங்க, தூங்கணுமேன்னு தூங்குவாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளம் பூரா செய்த பாவத்தை மறக்காது, செய்த பாவத்துக்கு என்னைக்கு இருந்தாலும் தண்டனை உண்டுன்னு இருக்குது. ஏன்னா நான் மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் பாவம் செஞ்சுட்டேன்னு அந்த சரீரம் துடிக்குது, அந்த ஆவி துடிக்குது. இதே அர்த்தத்தில் இந்த வசனத்தை பார்த்தால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக இருக்க அவரும் அவர்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார். அதற்கடுத்தபடியா என்னது? மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும். பதினஞ்சாம் வசனம் இருக்கு, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். இப்படி எல்லா வசதியும் இருந்து சாப்பிட்டாலும் தூங்கினாலும் தான் செய்த முன்னாள் கிரியை ஒன்று உணர்த்தி உணர்த்தி எனக்கு என்னைக்குனாலும் மரணான் மரணம்தான் அப்படின்னு ஜீவ காலமெல்லாம் பயந்தவங்களுடைய வாழ்க்கையில மரண பயத்தை போக்கும்படியாய் பாவம் அறியாதவர், பாவிகளுக்கு விளைகிறவர், பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர், பரிசுத்தம் உள்ளவர், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால வாழ்கிறவர்களுக்காக, அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்காக அவர்களை விடுதலை பண்ணும்படியாக இயேசு கிறிஸ்து மரணத்தை ருசி பார்த்தார்.
அந்த ஒரு பயத்தை கொடுக்கிறது ஒரு பிசாசின் தந்திரம். பிசாசு யாரு? உங்க மனதுக்குள்ள ஓடுகிற எண்ணங்கள் தான். திடீர் திடீர்னு எதிர்பாராத இப்படி ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துடும். முன்னாள் கிரியைகளை ஏதோ யோசிச்சு அந்த அளவுக்கு பயந்து நடுங்குவீங்க. அந்த நடுக்கம் வரும்போதெல்லாம் இந்த வார்த்தை உங்களுக்கு அவ்வளோ பெரிய பேர் உதவி. ஆனா இதுல இன்னும் ஒரு பெரிய உதவி என்னன்னா, நீங்க மீட்கப்பட்டது உண்மையானால் பாவத்திற்குள் அடிமையாய் கிடக்கிற எத்தனையோ பேர் உங்களைப் போல அந்த மீட்பையும் பெறுவதுதான் நீங்க மீட்கப்பட்டுட்டீங்கிற அடையாளமே. இந்த வசனம் அவ்வளோ பெரிய சத்தியம். நீங்கள் மாத்திரம் அவருடைய பிள்ளைகள் என்று இங்கு சொல்லப்படவில்லை. உங்களோடு உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளே. எல்லா பிள்ளைகளும் மரண பயத்திலிருந்து நீங்களாக்கி விடுதலையாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். மரணம் ஒருவரையும் ஆண்டு கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு நாள் செய்த பாவத்தின் விளைவுகளாய் என்னுடைய குடும்பம் நான் செஞ்ச பாவத்தினால்தான் இப்படி கிடக்குதுன்னு அவங்க அழுது கொண்டே இருப்பது தேவனுக்கு பிரியமில்லை. ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்தினால் வாழ்கிற அவர்களை இயேசு தம்முடைய மரணத்தின் வழியாய் அவங்களுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய உயிர்த்தெழுதலின் வழியாய் அவர்களை ரட்சித்து சாட்சியாய் நிறுத்துகிறார். அதுதான் சொல்லப்படுகிறது, நான் வருமளவும் என் மரணத்தை நினைவு கூறுங்கள். அப்போ நீங்க மரித்ததிலிருந்து உயிர் தெழுந்துட்டீங்கன்னா நீங்க இன்னைக்கு என்ன நினைக்கணும்? நாங்க பிள்ளைங்க தான் ஆண்டவரே, ஆனா உம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க எனக்கு பலன் வர மாட்டுக்கு. இந்த அப்பமும் பாத்திரமும் இன்னைக்கு என்னுடைய கரத்துக்கு வருமானால் என் குடும்பத்துக்கு நான் சாட்சியா வாழக்கூடிய பலனை எனக்கு இன்னைக்கு தாங்க ஆண்டவரே. என் ஜீவன் உம்மோடு இணைகிற காலத்துக்குள்ளாக என் குடும்பம் முழுவதும் மீட்கப்பட்டது என்கிற சந்தோஷம் எனக்கு வேணும். அதை உம்முடைய அப்பமும் பாத்திரமும் எனக்கு தரும்னு விசுவாசிப்பீங்களா? எப்ப பார்த்தாலும் உங்களை பிள்ளைகள்னு சொன்னோன்னா ஆமா. பிறகு உங்க வீட்டில் இருக்கவங்களா, உங்க வீட்டில் உங்க அண்ணங்க எல்லாருமே உங்களை இன்னைக்கு வெறுத்தாலும் எத்தனை நாள் தங்கச்சி பசியா இருப்பா, அவளுக்கு போய் சோறு கொண்டு வரணும், கொண்டு வந்தது இல்லையா? அந்த அன்புக்காவதும் இந்த விடுதலை வேணும் நம்ம நினைக்கணும்ல. ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்துல தான்ப்பா வாழ்றாங்க, ஆனா எனக்கு அதுல இருந்து பெரிய மீட்பை தந்துட்டீங்கப்பா. என் குடும்பம் என் குடும்பமும் அந்த மரணத்திலிருந்து மீட்கப்படணும்ப்பா. அவங்க கிட்ட சோறு சாப்பிட்டேங்கிறதுக்கு அடையாளம் அதுதான்ப்பா. அவங்க என்ன பராமரிச்சாங்கிறதுக்கு அடையாளம் அதுதான்ப்பா. நம்ம கூட பிறந்த அண்ணங்க எல்லாம் எதான் ஒரு கடலை பருப்பை வாங்கிட்டு கடலை மிட்டாயை வாங்கிட்டு என் வீட்டில் தம்பி தங்கச்சி இருக்குங்கிற எண்ணத்துக்கு தானே நம்ம வீட்டில் கொண்டு வந்தாங்க.
நம்ம இவ்வளோ பெரிய இயேசுவை இன்னைக்கு ஆராதிக்க வந்திருக்கோம். ஆண்டவர் இன்னைக்கு இறங்கி சொல்கிறாரு, எல்லாருமே என் பிள்ளைங்க தாங்கிறாரு. அப்ப என் பிள்ளைங்களுக்கு என் குடும்பத்துக்கு நான் எடுத்துட்டு போறேன் ஏசப்பான்னு யார் வந்திருக்கீங்க? நான் எடுத்துட்டு போறேன் ஆண்டவரே. எல்லாரும் உங்க பிள்ளைங்க. நீங்க பச்சை பாதம் இல்லாம இந்தா பேசிட்டீங்க, நடத்திருக்கீங்க, எங்கேயோ இருந்த என்ன உங்க பிள்ளையா மாத்திட்டீங்க. என் குடும்பம் ஏமாத்துறோம். சோற தின்ன என்னையே உங்க பிள்ளையா மாத்துனீங்கன்னா சோறு போட்டவங்களை விட்டா வைப்பீங்க? எதையும் சரியா செய்யாத என்னையே இவ்வளவு மாத்துவீங்கன்னா எனக்காக எல்லாவற்றையும் சரியா செஞ்ச என் குடும்பத்தை நீங்க விட்டுருவீங்களா? அவர் பச்சை பாதம் உள்ளவர் அல்லவே அல்ல. அவர் யார் யார் முன்னாடி நிக்கணும் கரெக்டா வச்சிருக்கிறதுனால தான் உங்களை இவ்வளவு தூரம் நடத்தி கொண்டு வந்து எப்படி வச்சு அப்படி வச்சு இன்னைக்கு இப்படி ஒரு இரக்கத்தின் மத்தியில பேசுறாரு. பிள்ளைகள்னா நீ தானே சந்தோஷப்படுற, உன் குடும்பம் எனக்கு பிள்ளைகள் இல்லையா? உன் கூட பிறந்த சகோதரர்கள் என்னுடைய பிள்ளைகள் இல்லையா? அவர்கள் மரணத்தை காண நான் விடுவனா? நீ ஏன் அதுல அக்கறை இல்லாம இருக்கிற? ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்தினால் வாழ்ந்த உங்களை இன்று விடுவித்தது போல அவர்களையும் விடுவிக்கும்படியா இந்த நாளிலும் அவருடைய மாம்சமும் இரத்தமும் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இந்த நாளிலும் உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஊடுருவி உங்களுக்கு அந்த பலனை தந்து உங்களுடைய குடும்பமும் மீட்கப்படும் என்கிற விசுவாசத்தை தருகிறவராய் மாத்திரமல்ல, அதற்குரிய கிரியை செய்கிறவராய் உங்களை மாற்றி முடிவிலே அந்த நித்திய ராஜ்யத்திலே உங்கள் குடும்பங்கள் முழுவதுமாய் ஆண்டவர் அந்த பரலோக ராஜ்யத்திலே சேர்த்துக்கொள்ள வல்லவராகவும் இருக்கிறார். அந்த எண்ணத்தோடு இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் கலந்து கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். முழங்கால் படியிடுவோம்.